நலமான வாழ்வே நிறைவான பெருஞ்செல்வம். மனித நோய்களில் மிக கொடுமையான நோயாக மருத்துவர்களால் சொல்லப்படக்கூடிய நோய் எதுன்னு கேட்டால் கான்சர், புற்றுநோய் சொல்லக்கூடியது. இந்த புற்றுநோய் வருவதற்கு முதன்மையான காரணம் ஒரு மனித உடம்புல தேவையான அளவுக்கு காரத்தன்மை இல்லைன்னு சொன்னால் அவர் அந்த புற்றுநோய்க்கு ஆளாவார். அப்போ இந்த புற்றுநோயை உருவாக்கக்கூடிய அந்த காரத்தன்மையற்ற நிலையை சமன் செய்து அந்த நோய் வராமல் தடுக்கக்கூடியதும் வந்த நோயை குணமாக்கக்கூடிய ஆற்றலும் காரத்தன்மை உணவுக்கு மிக சிறப்பாக இருக்குது. இந்த காரத்தன்மை உணவு எதில் இருக்குது, ரொம்ப எளிமையாக கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வெண்பூசணியில் கிடைக்குது. அமாவாசைனா ரோட்டில் போட்டு உடச்சி நம்ம வீணாக்கிறோம் பாருங்க. அந்த வெண்பூசணிக்கு உடம்புல அல்கலைன் தன்மையை அதிகமாக்கக்கூடிய திறன் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த வெண்பூசணியை நீங்கள் சாப்பிடும்போது நமக்கு உடம்புல ஏற்படக்கூடிய அந்த புளிப்பு தன்மை உடம்புல இருந்து வெளியேறி காரத்தன்மை மிகும். அதனால் அந்த செல், கேன்சர் செல்கள் இருக்கு பாருங்கள், அதெல்லாம் பரவாமல் தடுக்கப்படும். அமிலத்தன்மை உடலில் சமன் செய்யும் போது இந்த கேன்சர் அந்த நோய் அதோட வீரியத்தை இழக்கும். குழந்தைகள் மூளை பலம் பெறும், நினைவாற்றலும் பெருக செய்யக்கூடிய ஆற்றல் இந்த வெண்பூசணிக்கு உண்டு. பசியால் வரக்கூடிய தலைவலிக்கு உடம்புல புளிப்புத்தன்மை அதிகமாக இருக்கிறது தான் காரணம். அதையும் சமன் செய்து குணமாக்கக்கூடிய ஆற்றல் இந்த வெண்பூசணிக்கு இருக்குது. உடல்ல அதிகமான புளிப்புத்தன்மை அதிகமாச்சுன்னா சாலேஸ்வரன் சொல்கிற கண் பார்வை குறைபாடு ஏற்படும். அதையும் இந்த வெண்பூசணி குணமாக்கும். சளி துர்நாற்றம், வாய் துர்நாற்றம் போன்ற சிக்கலை குணமாக்கக்கூடிய ஆற்றலும் அந்த வெண்பூசணி சாறுக்கு இருக்குது. பசியினால் மூச்சு திணறல் சிலருக்கு ஏற்படும், அதையும் இது குணமாக்கும். சர்க்கரை நோய் வந்தவங்களுக்கு கால் பாத எரிச்சல் வரும் இல்லைங்களா, அதையும் குணமாக்கக்கூடிய ஆற்றல் இந்த வெண்பூசணிக்கு உண்டு. வயிற்று புண்ணை குணமாக்கிறதுல மிகப்பெரிய உதவியாக இருக்கக்கூடியது தான் இந்த வெண்பூசணி. செரிமான மண்டலத்துக்கு மிக சிறந்த தலை சிறந்த ஒரு தீர்வை தரக்கூடியது வெண்பூசணி. மனநிலை சரியில்லாதவர்களுக்கு கூட இந்த வெண்பூசணி நல்ல ஒரு உதவியாக இருக்கக்கூடிய வேலையை செய்யுது. இந்த வெண்பூசணியை சாறாக சாப்பிட்றது ரொம்ப நல்ல குணத்தை தரும். அல்லது கடையில் நீங்கள் சுவையாக வேணும் சாப்பிட்றதுக்குன்னு சொன்னால் வெண்பூசணியை பதப்படுத்தி சிறப்பு போல் வச்சுருப்பாங்க. அதை வாங்கியும் நீங்கள் நன்னாரி சர்பத்து போல் வெண்பூசணி சர்பத்து வாங்கி சாப்பிட்லாம். பூசணி அல்வா வாங்கி சாப்பிட்றது கூட ஓரளவுக்கு உடம்புக்கு நல்லது தான் செய்யும். ஆனால் இந்த சாறை தொடர்ந்து சாப்பிடுவது பெண்களுக்கே உரித்தான பல்வேறு தொல்லைகளை, நோய்களை குணமாக்கக்கூடிய ஆற்றல் இந்த வெண்பூசணிக்கு உண்டு. குறிப்பாக உடல் வெப்பத்தை, உடல் உஷ்ணம் இருக்கு பாருங்கள், அதுதான் உடலின் பல்வேறு சிக்கலுக்கு காரணத்தை உருவாக்கிடும். உடல் உஷ்ணம் அதிகமாச்சுன்னா மலச்சிக்கல் அதிகமாகும், மலச்சிக்கல் அதிகமானால் பல சிக்கல் உடம்புல உருவாகும்னு மருத்துவர்கள் சொல்லுவாங்க. அந்த உடல் உஷ்ணத்தை தணித்து உடம்பு நல்வாழ்வு வாழ்வதற்கு மிகப்பெரிய நமக்கு துணை செய்யக்கூடிய பொருள் தான் இந்த வெண்பூசணி. இந்த வெண்பூசணியை தினசரி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் சாம்பாரில் போட்டு சாப்பிட்லாம், கூட்டு செய்து சாப்பிட்லாம், சாறாக செய்து குடிக்கலாம். எப்படி சாப்பிட்டாலும் நம்ம உடம்புல அது நல்ல பலனை நமக்கு கொடுக்கும். இந்த நல்ல தகவல் நாடெங்கும் பரவ எங்களை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அன்புடன் காஞ்சி முகிலன்.